மரங்கள்
சாமி, என் வாலியாகப்பட்ட எப்பேற்பட்ட வீரம் பொருந்தியவன் தெரியுமா?
எப்பேற்பட்டவன்?
பனைமரமாகப்பட்டது 7 மரம் ஒரே சரியாக இருந்தாலும் அந்த பனைமரமாகப்பட்டது ஒரே அம்பையில சுழற்றி கதை எடுத்து சுழற்றியது. ஆனால் இந்த 7 பனைமரம் அசைந்தாடும், 7 பனைமரம் ரகமா ஒடிந்து விழும். அதனால் அந்த வீரத்துக்கும் வீரத்துக்கும் பார்த்தாதான் நான் போக முடியும், இல்லை போனா ஆகாது.
7 மரங்கள் நேரா இருக்காது, குறுக்கு குறுக்காக இருக்கும்.
ஆமா ஆமா,
7 மரங்களையும் ஒரே பாணத்தால் நீ துளைத்து காட்டினால்
நான் வீரனை ஒத்துக்கிறோம் நாங்க.
நான் வீரன்னு ஒத்துக்கிறோம்.
ஆமா
அப்பதான் நீ வாலிய மன்னிக்குவான்னு எனக்கு நம்பிக்கை.
ஆமா, நம்பிக்கை.
டேய் டேய் தம்பி டேய்,
ஆமா,
இல்லைன்னா என்ன நம்ப மாட்டேன்.
நம்ப மாட்டேன்.
சுக்ரீவா, உங்களுக்காக 7 மரங்களையும் ஒரே ஒரு அம்பினாலே இதோ நான் துளைத்து காட்டுகிறேன்.
ஆமா,
அப்பொழுது என்னுடைய திறமையை என்னவென்று நீ அறிந்து கொள்.
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும், போட சாமி.
பிள்ளையாடு பாராய். என்னடா இது? மரங்களை துளைத்து விடலாம் என்று இருந்து தம்பி வாங்க, எல்லாரும்
லைனா வாங்க.
வாங்க.
எல்லாரும் வாங்கடா. என்ன நான் விடப்பா.
இந்த 7 மரங்களை துளைத்து போதும் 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 போதும்.
வைத்த போது
7 மரங்களை நான் துளைக்க வேண்டும்.
அப்பா
சுவாமி, இப்பொழுது நம்புகிறேன்.
அப்பா,
7 மரங்களை துளை ஒரே அம்பாள் துளைக்க சொன்னாய் அல்லவா? 7 மரங்களையும் ஒரே அம்பாள் துளைத்திருக்கிறேன்.
இருக்கிறாய்.
இப்பொழுதாவது என்னை ஏற்றுக்கொள்கிறாயா?
வீரன் ஏற்றுக்கொள்கிறேன்.
வீரன் ஏற்றுக்கொள்கிறேன்.
அதனால
ஆமா, அதனால இப்ப எங்க அண்ணாட்ட போகலாம்.
போலாமா?
போகலாம்.
வா போகலாம்.
போடா சட்டை.
நானே உலகில் வல்லவன். நானே உலகில் வல்லவன். ஈரேழு உலகத்தில் போது நானே உலகில் வல்லவன்.
டாய் சுக்ரீவா,
என் தம்பியை அடித்து
சுவாமி,
டாய் சுக்ரீவா, அதனாலே நீ சென்று உன் அண்ணனிடத்திலே சண்டை புடி.
அதனாலே
உங்க அண்ணன் கண்ணுக்கு தெரிஞ்சா போதும், உடனே நான் மறைவிலே இருந்து பானத்தை போட்டுறேன்.
அப்படியா?
ஆமா, சரி
அப்படியாகட்டும்.
இவனை எப்பொழுது அடித்து மாற்றிருக்கிறேன், மீண்டும் வந்திருக்கிறான். இவன் எப்படி வந்திருக்கிறான்? அதே கோழி கொளுத்து வந்தால் சும்மா.
இரு.
உன் கோழியாகப்பட்டது கொளுத்து வந்தால் இந்த குள்ளனாரி தின்னாமல் விட்டு விடுவோமா?
சாமி,
சரிடா.
சாமி, பார்த்தா நீ போ அண்ணன் கிட்ட போய் சண்டை போடுன்னு சொன்ன.
ஓடிவிட்டான் மீண்டும்.
ஆ ஆ ஆ சரி.
நீ சண்டை போடு, நான் மறைவா நின்று அண்ணாவை என்ன சாவடிக்கிறேன்னு சொன்னேன். பார்த்தால் நான் போய் சண்டை போடும் போது அண்ணா திருப்ப என்ன அடிக்கிறார், என்னால முடியல.
ஆ ஆ பார்த்துட்டே சும்மா இருக்கிறியா சாமி?
பார்த்துட்டே சும்மா இருக்கிறியே.
சுக்ரீவா, உன் நீ வாலியும் சுக்ரீவனும் சண்டை செய்வதை பார்த்தால் யாருன்னு அடையாளம் தெரியல, நீயா அவனான்னு. அதனாலதான் நான் பார்த்துட்டு சும்மா இருந்தேன். இதோ என் கழுத்தில் இருக்கக்கூடிய இந்த மாலையை உனக்கு நான் அளிக்கிறேன். மாலை போட்டுக்கிற நீதான் சுக்ரீவா, மாலை இல்லாத இருக்கிறவன் தான் வாலி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே உருவமா இருக்கிறீங்க, என்னால தெரியல.
தெரியவில்லை.
இப்ப போய் சண்டை போடு, இப்ப நான் உடனே பானத்தை போட்டுறேன்.
அப்படியா?
ஆகு.
அப்படியாகட்டும்.
மீண்டும் மீண்டும்
ஏய், வீட்டு மரம் உங்க அம்மா வீட்டு. டேய்.
மீண்டும் எனக்கு அவமானம்.
ஆமா,
எத்தனை முறை அவமானப்படுத்தி அனுப்பினாலும் திரும்பி திரும்பி வருகிறான்.
வருகிறார்.
ஏய், அவன் ஆட்டும் போது மட்டும் இந்த வேலை செய்வான் அவன்.
இப்பொழுது இவன் எப்படி இருக்கிறான், நான் எப்படி இருக்கிறேன்?
ஆமா.
எப்படி?
நான் ஒரு புலி, அவன் ஒரு பூனை. அதே புளிய பூனை வந்து வெல்லுமா? அந்த போட்டியில் வென்று செல்லுமா?
நான் ஒரு மாவீரனாகவே இருக்கிறேன்.
ஆமா.
ஆனால் இன்று தினத்தில் என்னிடத்தில் நேருக்கு நேராக சண்டை செய்யாமல் படிக்கு யாரோ ஒருவர் பின்புறமாக இருந்து பாம்பு போட்டிருக்கிறார்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. அவன் ஒரு ஆண்மகனாய் இருப்பானா?
சொல்லு பார்க்கலாம்.
அவன் ஒரு ஆண்மகனாக இருந்ததே உண்டானால்
நேருக்கு நேராக சண்டை செய்திருப்பான்.
நேருக்கு நேராக மார்புக்கு மார்பாக என்னிடத்தில் சண்டை செய்திருப்பான்.
ஆஹா. ஆமா. ஆனால்
அவன் ஒரு கோழை போலவே என் முதுகில் குத்திருக்கிறான்.
ஆஹா,
யார பாரு,
மறைந்திருந்து தாக்கியிருக்கிறான்.
அப்பேற்பட்ட
சாகும் தருவாயிடம் அழைக்கிறேன், வந்து என்னிடத்தில் சொல்.
யாரா
யாராக இருந்தாலும் சரியே, என்னிடத்தில் நேருக்கு நேராக
ஆமா.
வா. இந்த பானத்தை பார்த்தால் ஐயோ, இந்த பானமாகப்பட்டது நான் யாரே ஒருவர் நல்லவர் வல்லவர் என்று நினைத்துக் கொண்டிருந்தேனோ,
ஆமா. ஆ. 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 ஆமா. ஆ. ஆமா ஆமா.
தர்மத்திற்கு உரியவன்
ஆஹா.
அவர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேனோ ஸ்ரீராமர், அன்னவர் பானமே தான் என் மார்பில் தாக்கியிருக்கிறது.
ஆமா. ஆ. ராமருடைய பானமே மார்பில் தாக்கி இருக்கிறது.
ஐயோ ராமா,
ஐயோ. ஆஹா.
இது என்ன சோதனை?
ஆஹா. நீதான் இதை செய்ததா?
நான் என்ன குற்றம் செய்தேன்?
ஆமாமா.
நான் கோழை போல் சண்டை செய்தேனா? இல்ல நேருக்கு நேராகவே சண்டை செய்திருக்கிறேன். நான் என்ன குற்றம் செய்தேன்? இது என்ன பாவம்? இது என்ன நீதியா? தர்மமா?
ஐயா வாலி,
தர்மமே ஒரு அதர்மம் செய்வதா? தர்மத்திற்குரியவன் நீ. ஆனால்
உனக்கு எதற்காக பானம் எய்தேன் என்று சொன்னார்.
எதற்காக சுவாமி?
உன் தம்பி மனைவியை அபகரித்திருக்கிறார். தம்பிக்கு கொடுக்க வேண்டிய நாட்டை கொடுக்காமல் தம்பியை நாட்டை விட்டு கடத்திருக்கிறார்.
சரி சரி.
தம்பி மனைவியை அபகரித்திருக்கிறார். அதற்காக உனக்கு இந்த பானம் எய்திருக்கிறேன்.
ஆண்டவா, நான் ஒரு தம்பி மனைவி என்று பாராமல் சேர்ந்து என்று கூறுகிறாயே, எங்கள் குலமாகப்பட்டது வானர குலம்.
ஆமா. ஆ.
எங்கள் குலத்திற்கு அம்மா அக்கா தம்பி கிடையாது.
எதனால ஏறுறது?
ஆமா ஆமா, அதனால நான் ஒரு குற்றம் செய்ய கிடையாது.
ஆமாங்க ஆமாங்க.
இது ஒரு குற்றம் என்று கூறி நீ மறைத்து என் மீது பானத்தை எழுதியிருக்கிறாயே ராமா.
நியாயமா
உன்னை எதிர்த்து நீ சிவபெருமான் இடத்திலே வரம் பெற்றவன்.
ஆமா
உன்னை எதிர்த்து யார் ஒருவன் நின்றானோ அவருடைய பலம் உனக்கு சேர்ந்து விடும்.
சரி. ஆமா
அதனாலதான் உன்னை எதிர்க்காமல் மறைவிலே இருந்து பானத்தை கொடுக்கிறேன்.
சரி.
ஆனால் வாலி, நீ யார் என்பதை மறந்து, நீ எதற்காக வந்திருக்கிறாய் என்பதை மறந்து, நான் யார் என்பதை மறந்து,
சரி சரி.
யார் யாரை என்பதையே மறந்து நீ ஒருவனோடு கை கோர்த்திருக்கிறாயே, அவன் யார்?
மறந்து யார்?
இலங்காபுரி வேந்தன்.
ஆமா
அந்த ராவணனோடு கை கோர்த்திருக்கிறாயே, அவனோடு நட்பு கூடா நட்பு கேடாய் முடியும் என்று சொல்வார்கள்.
சரி சரி.
அவன் நல்லவன் கிடையாது. என்னுடைய மனைவியை அபகரித்து சென்று விட்டான். நான் இல்லாத நேரத்திலே என் மனைவியை அபகரித்து சென்று விட்டான் ராவணன்.
நேரத்தில் சரி.
அந்த ராவணனோடு நான் போர் செய்ய வேண்டுமேனால் நண்பன் என்ற முறையிலே நீ அவனுக்கு துணையாக வருவாய்.
ஆனால் கண்டிப்பாக
நீ துணையாக வந்ததே உண்டானால் நான் அந்த ராவணனை வெல்ல முடியாது.
உண்டானால்
அதற்காக தான் உனக்கு பானம் எய்திருக்கிறேன்.
அப்படியா ராமா, இந்த தினத்தில் என்னை மறைத்து பானம் விட்டது போல் என் தம்பி இருக்கிறான். அன்னவரையும் நீங்கள் செய்து அந்த தவறு செய்து விடாதீர்கள்.
கட்டாயம் செய்ய மாட்டேன்.
அப்படியானால் எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு என் மகன் ஒருவனே, அம்புதனாகப்பட்டவன் என் மகன் ஒருவனே உரிமையாகும். என் மகனுக்கு இந்த நாட்டை முடிசூட்டி விடுங்கள்.
ஆகட்டும்.
அப்படியானாலும் எனக்கு நான் ஒன்றும் கோழை கிடையாது. ஒரு மாவீரன், மாவீர வாலி, எனக்கு மோட்சம் வேண்டும் ராமா.
இந்த யுகத்திலே ஒரு காரியத்தை முடிப்பதற்காக ஆண்டவனாகிய எம்பெருமான் நான் ராமனாக பிறந்திருக்கிறேன்.
சரி சரி.
ஆனால் தேவர்களுக்கு அதிபதி தேவ இந்திரன் வாலியாக நீ ஜனித்திருக்கிறார்.
சரி. ஆமா.
சூரிய பகவான் சுக்ரீவனாக ஜனித்திருக்கிறார்கள்.
சரி
அவரவர் ஒருத்தர் ஜாம்புவந்தர் குருவாக நேரக்கூடிய குரு ஜாம்பூராக பிறந்திருக்கிறார்கள். எதற்காக வந்தோம் இந்த யுகத்தை கழிப்பதற்கு என்று மறந்து வேறுபட்ட பெண் ஆசை என்று சொல்லக்கூடிய ஆசையினால் மோகம் கொண்டிருந்தார். அதற்காக இந்த யுகத்திலே உனக்கு மோட்சம் கிடையாது.
சரி.
அடுத்த பிறவியிலே உனக்கு மோட்சத்தை தருகிறேன்.
அப்படியா?
இப்ப வேணும்னா நான் உன்னை மறைந்திருந்து பானம் போட்டேன் இல்ல, அடுத்த பிறவி வாலி வேடுவனாக பிறப்பாய்.
ஆமா. பிறவியில் பிறந்து
நான் ஆண்டவர் கண்ணனாக பிறக்கிறேன்.
பிறந்து
நான் எப்படி உனக்கு பானம் எய்தியனோ அடுத்த பிறவில நீ பானம் போட்டு உன்னுடைய பகையை முடிச்சுக்கோ.
மறைந்திருந்து பானம் எய்திரோ. அப்படியா? ஆகட்டுமா.
இந்த நாடாளுறது யாரு?
இந்த நாட்டை ஆள்வது என் மகனுக்கு.
அந்த அங்கதனுக்கே பட்டம் போட்டு.
அப்படியா?
எனக்கு
அப்படியா?
மோட்சம் மோட்சம். ராதாரமண கோவிந்தா.
ஏடா வாப்பா, எங்க போயிட்டாரு? வாடா டே பரதேசி, போயிட்டு உள்ள வாடா, போயிட்டா எல்லாத்துக்கும் சேத்தமாக போவாங்க.
தம்பி லட்சுமணா, வாலி என்று சொல்லக்கூடிய வானர வீரன் கிஷ்கிந்தை அரசன் மறைந்தான்.
ஏ ஆராதனா
சுக்ரீவனுக்கும் அங்கதனுக்கு இந்த நாட்டிலே ஒப்படைத்து அந்த வாலிக்கு பின்பதாக சுக்ரீவனுக்கும், சுக்ரீவனுக்கு பின்பதாக அங்கதனுக்கும் இந்த நாட்டை முடிசூட்டிவிட்டு இந்த வானர கூட்டங்களோடு அந்த சுக்ரீவனோடு இந்த ஆஞ்சநேயன் துணையோடு இருந்து நாளை சென்று இலங்கையை போவதற்கும் நமக்கு இந்த வானர கூட்டங்களே துணை செய்யட்டும்.
நல்லா
அன்பார்ந்த தாய் தந்தைமார்களே, குரு பெரியோர்களே, இந்த கம்பராமாயணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய வாலி வதம் என்று சொல்லக்கூடிய நாடகம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி நாடக கலைக்குழுவினரால் எங்களால் முடிந்த வரைக்கும் இந்த நாடகத்தை நடத்தி காட்டினோம். பார்த்தவரும் கேட்டவரும் பாவங்கள் குறைந்து எல்லா வல்ல சிரஞ்சீவி ஆஞ்சநேய சுவாமி அருள் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று சொல்லி இந்த நாடகத்தை இந்த அளவிலே பூர்த்தி செய்கிறோம். எல்லாரும் நாடகம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு கைத்தட்டல் கொடுத்தா நாடகத்தை முடிச்சுக்கலாம்.
ஒரு ஆஞ்சநேயர் அனுபவம் போதான். ஆஞ்சநேயர்.